ஜெர்மனியின் தெற்கு மாநிலமான பவேரியாவின் தலைநகரில் நேற்று கார் ஒன்று மக்கள் கூட்டம் மீது மோதுண்டதில் மேலும் ஆபத்து எதுவும் இல்லை என்று மியூனிக் போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் 30 பேர் காயமடைந்தனர். சம்பவ இடத்திலேயே ஓட்டுநர் உடனடியாக கைது செய்யப்பட்டார். அவர் 24 வயதான ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த புகலிட கோரிக்கையாளர் என்று போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். தொழிற்சங்கமான வேர்டியின் அடையாள வேலை நிறுத்தத்தை நடத்தியவர்கள் மீது திட்டமிட்ட வகையில் நடத்தப்பட்ட தாக்குதலாக இருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் காரில் 2 ஆண்கள் இருந்ததாகவும் அவர்களில் ஒருவரை போலீசார் சுட்டுக் கொன்றதாகவும் நேரில் கண்டவர்கள் தெரிவித்துள்ளனர். 30 பேரை காயப்படுத்திய ஆப்கானிஸ்தான் நாட்டவருக்கு செல்லுபடியாகும் ஜெர்மன் குடியிருப்பு மற்றும் பணி அனுமதி உள்ளதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆரம்ப அறிக்கைகளுக்கு மாறாக எந்த குற்றப்பதிவும் சந்தேக நபருக்கு எதிராக பதிவாகியிருக்கவில்லை. அவர் நாடுகடத்தல் உத்தரவுக்கு முற்பட்டவர் அல்ல என பவேரிய உள்துறை அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது 24 வயதாகும் அந்த நபர் 2016ஆம் ஆண்டு ஒரு வயது குறைந்த அகதியாக ஜெர்மனிக்கு வந்தார். அவரது புகலிட விண்ணப்பம் 2020ஆம் ஆண்டு நிராகரிக்கப்பட்டது மற்றும் நாடுகடத்தல் உத்தரவு வழங்கப்பட்டது. எனினும் 2021ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் மியூனிக்கில் நாடுகடத்தல் உத்தரவு ரத்து செய்யப்பட்டது மற்றும் பல மாதங்களுக்கு பிறகு ஒரு வதிவிட அனுமதி வழங்கப்பட்டது. அந்த நபர் பின்னர் 2 பாதுகாப்பு நிறுவனங்களுக்கு துப்பறியும் நபராக பணியாற்றுவதற்கு முன்பு ஒரு பயிற்சி படிப்பை நிறைவு செய்துள்ளார். பல கடை திருட்டு விசாரணைகளில் அந்த நபர் சாட்சியாளராக இருந்தார். குற்றவாளி முன்பு மிகவும் கவனிக்கப்படாமல் இருந்தார். அவர் நாடு கடத்தப்படுவதற்கு உட்பட்டவர் அல்ல என பவேரிய உள்துறை அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.